அமெரிக்காவில் ஒரு ஆய்வில் கண்டுபிடிச்சிருக்கான் அடிக்கடி கை தட்டினீங்க வச்சுங்க இந்த உள்ளங்கையில் இருக்கிற நரம்பு தூண்டப்பெற்று இப்போ மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் சொல்லின்னு சொல்லிருக்கேன் கை கை தட்டினீங்கன்னா உள்ளங்கையில் இருக்கிற நரம்பு தூண்ட பெற்று அதெல்லாம் என்ன லாபம்னா ஹார்மோன் சுரக்கும் செல்லு சீக்கிரமாக வளர்ச்சி அடையும் அதனால என்ன லாபம்னா உங்கள் ஆயுசில் பத்து வருஷம் கூடும் அதனால் யார் யாருக்கு பத்து வருஷம் எக்ஸ்ட்ரா இருக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அவங்க கை தட்டுங்க அப்புறம் உங்கள் இஷ்டம் இதுலேயே நிறைய பேர் தட்டலை அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு எனக்கு தெரியும் நீ பேசி தட்டுறதா இல்லையான்னு நாங்கள் முடிவு பண்ணுறோன்னு ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு விஷயம் நான் இங்கே மேடையில் வரும்பொழுதே நிறைய பேர் செல்ஃபி எடுத்தாங்க இப்போல்லாம் யாராவது செல்ஃபி எடுக்கணும்னு வந்தாலே கை கால்லாம் உதருது ஏன்னா செல்ஃபி நிறைய பேருக்கு வராதுங்க சும்மா எடுக்கிறான் சில பேருக்கு மட்டும்தான் அது டெக்னிக்கலாக எதுக்கு தெரியும் செல்ஃபி எடுத்துகிட்டு பாருங்களேன் இந்த ஆதார் கார்டை எல்லாம் நம்ம மூஞ்சிருக்கோம்ல அந்த மாதிரி தான் கேவலமாக இருக்கும் நானே ஒரு கூட்டத்தில் பேசிவிட்டு இறங்கினேன் இறங்கும்போது ஒரு பத்து பதிஞ்சு பேர் செல்ஃபி எடுத்தாங்க அம்மா எனக்கு என்னன்னா சரி நம்மளே ஒரு மனுஷனாக கருதி வராங்க வணக்கம் வணக்கம்னு சார் காரில் போயிட்டேன் சார் காரில் ஏற போகிறேன் தூரத்துலேருந்து ஒரு ஆள் சார் சா சார் சா சார் சார்மா அடடா நம்மக்கிட்ட செல்ஃபி எடுக்குது அவ்வளோ தூரத்தில் ஓடி வரலாம் சார் ரொம்ப கிட்ட வந்து ஓடி ஒன்று சார்மா ம் அப்படின் கிட்ட எடுத்துகிட்டு எடுத்துட்டு கேட்டான் சார் ஆமாம் நீங்கள் யார் சார்ணும் ஏன்னா யாருன்னு தெரியாமலே எட்ட இல்லை சார் தூரமாக வந்து பார்த்தா எல்லாம் எடுத்தானுங்க நீ யார்னு சொன்னால் வைக்கிறதா டெலீட் பண்ணுறதா நான் முடிவு பண்ணிக்கிறேன்னா ரொம்ப மகிழ்ச்சி இப்போல்லாம் ஐயா அது தெரியும் இவ்வளோ கூட்டம்லாம் பார்க்கறது கஷ்டம் ஏன்னா இலக்கிய கூட்டங்கள்லாம் போச்சு கூட்டம் இப்போ நாங்கள் என்ன பண்ணுறோம் இந்த மாதிரி நிறைய மக்கள் கூடுற இடமா பார்த்து நாங்களே பேச ஆரம்பிச்சிட்டோம் சார் ஒன்றும் இல்லைங்க சில இடத்துல நம்மளுக்கு எல்லோரையும் தெரியுதுன்ற இந்த பெருமை தருவோம் சில இடத்துல அதுவே நம்மளுக்கு பிரச்சனையாகிடும் எனக்கு ஒரு நல்ல பழக்கம் உண்டு நீங்களும் அந்த நல்ல பழக்கத்தை கடைபிடிக்கணும் ஒன்றும் இல்லை பிரயாணம் போகும்போது ஜாகிரதையாக போகணும் ட்ரெயினுக்கு போகும்போது கொஞ்சம் முன்னாடியே போகணும் சில பேர் பார்த்துக்கிட்டீங்களா ட்ரெயின் கிளம்பும் போது தான் ஸ்டேஷன் உள்ளே வருவோம் எந்த பிளாட்ஃபார்ம் தெரியாது அரைச்சி பிடிச்சி பிடிச்சி கூட நான் எப்பவுமே எந்த ஊருக்கு போனாலும் அரவருக்கு முன்னால் போயிடுவேன் என் ட்ரெயின் டைமு ட்ரெயின் லேட்டாக வந்தால் வருட்டேன் அதை பற்றி கவலை இல்லை ஒரு ஊரில் பேசிவிட்டு சென்னைக்கு வர்றதுக்காக வழக்கப்படி அரவருக்கு முன்னால் வந்துவிட்டேன் சார் வந்து பிளாட்ஃபாரத்தில் நடந்துக்கினே இருக்கேன் ஒரு ஆள் டிஷர்ட் போட்டுன்னு ஃபோன் பேசிக்கினே இருந்தேரு என்னை பார்க்க சார் நான் உங்கள் ஃபேன் சார் வாங்க சார் வாங்க சார் வாங்க சார் அப்புறம் கொஞ்சம் நேரம் கேட்டி எந்த ட்ரெயினு அப்படின்னா சார் தெரியாத நிலமே ட்ரெயின் போயிட்டு சொல்லிட்டேன் சார் அதிர்ந்த என்ன ஆரவர் வாங்க என் ஆஃபீஸ்க்கு வேணாரு இன்னும் ஆஃபீஸுன்னு திரும்புகிறேன் போலீஸ் ஸ்டேஷனுங்க இந்த ரயில்வே ஸ்டேஷனில் போலீஸ் ஸ்டேஷனில் அது அதான் நம்ம எங்கே கால வைக்கக்கூடாது வாழ்க்கையில் நினைச்சோமோ அதுக்குள்ளே கூப்பிட்றாரு அவர் எஸ்ஐயர் அவருக்கு அது ஆஃபீஸு நம்மளுக்கு அது போலீஸ் ஸ்டேஷனு வனாமா வாசாக் நீ கவலையே படாத சார் நீயும் நானே ஏறாம் ட்ரெயின் போவார் எனக்கு அதில் தான் ட்யூட்டின்னு உள்ளே கூட்டி போயிட்டார் உங்களுக்கு தெரியும்ல போலீஸ் ஸ்டேஷன் எப்படி இருக்கும் அது ரயில்வே போலீஸ் ஸ்டேஷன் உள்ளே போனால் ஒரே ஒரு பெஞ்சு அதில் என்னை உட்கார வச்சுட்டு நான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வரேன்ட்டு போயிட்டார் போய்ட்டார் திரும்பி பார்க்குற அந்த பெஞ்சில் அந்த பக்கத்தில் ஒரு பையன் லுங்கி கட்டின்னு காலாட்டின்னு உக்காந்துக்கிறான் அவன் என்னை பார்த்து சிரித்தான் நான் அவனை பார்த்து சிரித்தான் அவன் என்னை கேட்டான் என்ன கேஸு அப்படின்னா நான் அவனை பார்த்துட்டு ஒன்று நான் கேஸ் நான் ஒன்றில் சார் தண்டவாளம் தாண்டின பிடிச்சின்னு நோன்ட்டாடுறாங்க தண்டவாளம் தாண்டிக்கிறான் பிடிச்சின்னு வந்துட்டாங்க ஆனா நீ அப்படின்னா நான் பிளாட் பத்திரத்தில் தாண்டினா பூச்சி நோன்ட்டாக்குறாங்க அப்போ பிளாட் பத்திரத்தில் நடக்குதா கூட பிடிக்கிறானுங்களா ஆனால் அதுக்குள்ளே நம்மாலும் வந்துட்டார் யார் ஏசி கூட நாலு கான்ஸ்டபிள் செல்ஃபி கெல்ஃபி எல்லாம் எடுத்துட்டோம் ட்ரெயின் வந்துடுச்சு இந்த ஏசி கபால் வேண்டிய முனையில இருக்கும் ஏ சாரோட பேக் எடு நாலு கான்ஸ்டபுள் ஒரு எஸ்ஐ நடுவில் நான் பிளாட் படத்தில் நடக்கிறோம் சுத்தூர வேடிக்கை பார்த்துருக்கிறோம் அந்த ஏசி கோச்சுக்கு பக்கத்தில் தான் அன்றிசர்வ்டு கம்பார்ட்மெண்ட் இருக்கும் பார்த்துக்கிறீங்களா அதில் ஒரு அம்மா ஜன்னல் ஓட்டத்தில் என்னை பார்த்து சொல்லுது இந்த காலத்தில் எவனையும் நம்ம முடியலன்னு அது என்ன நினச்சி சார் என்னை அரெஸ்ட் பண்ணி கூட்டி போகிறாங்கன்னு ரொம்ப கஷ்டம் சார் இப்போ எங்களுக்கெல்லாம் ரசிகர்களை பார்த்தாலே கஷ்டமாக இருக்குது போன மாதம் சவுத்தில் ஒரு ஒரு கூட்டத்துக்கு போனால் இறங்கினேன் இப்போல்லாம் ஓடிடுறது தான் ஒரு ஒரு பெரியவர் வந்து சார் வணக்கம் சார் உங்களை மாதிரி தமிழ் அறிஞர்களை எங்கள் வீட்டுக்கு கூட்டி போய் சாப்பாடு போடுறது எனக்கு ரொம்ப பெருமை சார்ன்னா அவருக்கு தெரியல பட்டிமன்றம் தேசர் அவங்க யார் சாப்பிட்ட கூட்டாலும் போவோன்னு எனக்கு என்ன மகிழ்ச்சினா தமிழ் அறிஞர்னு என்னையும் சொல்லிட்டாரேன்னு வீட்டுக்கு கூட்டி போயிட்டார் சார் நான் விருந்து நெஞ்சுன்னு தான் போனேன் பார்த்தா கதவு தரணும் அவங்க ஒய்ஃபு சண்டை போடுறது அவருக்கும் அந்த அம்மாக்கும் திறந்துட்டு அது பாட்டு உள்ளே போயிடுச்சு இவர் வாச வாச சாப்பிட்லாம் வாசாருனார் என்னடா அது என்ன ஒரு பேக்கில் நாலே நாலு சப்பாத்தி சார் அந்த அம்மா அவருக்கு வச்சுக்கிட்டு இதுக்கு பேர் விருந்துன்னு அர்த்தம் எனக்கு ரெண்டு வச்சார் அவர் ரெண்டு எடுத்து போட்டுக்கினார் தேங்காய் சட்னி சப்பாத்திக்கு தேங்காய் சட்னி வாழ்க்கையிலே நான் அன்றைக்கி தான் சாப்பிட்டேன் அதுக்கப்புறம் அந்த ஆள் கேட்டான் சார் நாங்கள் எங்கள் அப்பா கூட ஸ்கூல் ஸ்வாரியார் சார் ஒரு புக்கு ரிலீஸ் பண்ணோம் ஆமாம் இந்த அமைப்பாளர் உங்களுக்கு பேமெண்ட் கொடுத்துட்டாரா அப்படின்னா கொடுத்துட்டாருங்க எது கேஷ் தானே ஆமாம் சார் கொடுத்துட்டாரு ஒன்றும் இல்லை எங்கள் புக்கு ரிலீஸ்க்கு கொஞ்சம் பணம் தேவைப்படுது ஒரு இருபதாயிரம் ரூபா கொடுத்தீங்கன்னா ரெண்டு மாசத்துல உங்கள் கூகுள் பே அனுப்பிச்சிடுறேன்னா கொடுத்தோம் சார் ரெண்டு சப்பாத்தி இருபதாயிரம் ரூபாய்க்கு வாங்கினவன் நான் மட்டும்தான் அங்கிலேருந்து யாரை பற்றியும் கவலை இல்லை இன்னைக்கு ஒரு நல்ல தலைப்பு நம்ம மீன்வளத்துறை அமைச்சர் சொன்ன மாதிரி தாய்மானவர் என்பதை முன்னாலேயே கணித்து நம்முடைய மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் எங்களுக்கு இதை கொடுத்துருக்கார் தாயுமான தனி பெரும் தலைவன் அதில் என்னென்னா நிறைய பேர் நம்மளுடைய என்ன தெரியுமா பதவியில் இருக்கிறவர்களை பார்த்து ஒன்று பொறாமப்படுவோம் இல்லை ஆதங்கப்படுவோம் இருக்கிறவங்களுக்கு தான் அந்த கஷ்டம் தெரியும் எத்தனை கஷ்டம்னு ஒன்றும் இல்லைங்க வாழ்க்கையால் எனக்கு ஒரு நாள் இப்போது ஒரு பதவியில் இருந்தேன் ஏழாம் படிக்கும் படிக்கும்போது புது ஸ்கூலில் போய் சேர்ந்தேன் எங்கள் கிளாஸ் வாத்தியார் கூப்பிட்டாரு பேர்ணா மௌன சொன்னேன் சார் சைக்கிள் ஓட்ட வருமானாரு போட்டு சார் நீ தான் கிளாஸில் ஈடுனாரு ஆ ஏன்னா எலெக்ஷன் எலெக்ஷன் ஒன்றும் கிடையாது சார் கிளாஸ் லீடர்ந்தது எவ்வளோ பெரிய இது பதவி ஆ அப்படின்னா அப்புறம் செஞ்சேன் இதுக்கு கிளாஸ் ஆகிறதுக்கு இதுதான் ஒரே குவாலிஃபிகேஷன் போல இது சைக்கிள் தானே தெரியாது சார் ஒரு மணி அடிச்சது வெல்லு பாத்தியார் கூப்பிட்டாரு சைக்கிள் சாதியை கையில் கொடுத்தாரு என் சைக்கிள் எடுத்து மூணாவது தெருல அவர் வீடுக்குது அங்கே போய் அம்மா சாப்பாடு கொடுப்பாங்க எடுத்துடுவாண்டார் எனக்கும் லன்ச் டைம் ஒரு மணி தான் அவருக்கும் லன்ச் டைம் ஒன்று தான் மாங்கு மாங்கு மாங்குன்னு போனால் அந்த அம்மா வாசப்படலே நின்று சாப்பாடை கொடுத்துட்டு சும்மா இல்லாமல் மூணாவது தெருவில் பகோடா இருக்குது உங்கள் சார் பகோடா இல்லாமல் சாப்பிட மாட்டார் ஒரு நூறு கிராம் பகோடா வாங்கி போ அப்படின்ச்சு அங்கே இருந்து பகோடா கடைக்கு போய் திங்கக்கிழமலேருந்து வெள்ளிக்கிழமை வரையும் அஞ்சு நாளும் பகடா கடைக்கான ஃப்ரெண்ட் ஆகிட்டான் நூறு கிராம் போட்டு கொஞ்சம் தூள் பகடா கொடுப்போம் சார் ஒன்றரை மணிக்கு வருவோம் சார் இவர் சாப்பிட உட்காந்து அதுக்கப்புறம் ஹவுஸ் ஹவுசுமா சாப்பிட்ணும் நான் அதாவது ரொம்ப ரொம்ப கஷ்டம் ஒரு மாநிலத்தின் முதல்வர் தாயுமானவனாக இருக்கிறார் என்று சொன்னால் அதுக்கு என்ன அர்த்தம் ஒரு தாய்க்குத்தான் குழந்தைக்கு என்ன வேண்டும் என்று தெரியும் ஒரு தாய்க்கு தான் பசி தெரியும் ஒரு தாய்க்கு தான் மருத்துவத்தின் மரியாதை தெரியும் எனக்கு ரொம்ப பெரிய விஷயம் என்ன தாய் என்பவர் இந்த காலை உணவு திட்டம் காலை உணவு திட்டம் என்பது நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சருடைய உச்சகட்டம்னு நான் சொல்லுவேன் ஏன் தெரியுமா டபிள்யூஹெச்ஓ உலக சுகாதார மையம் சொல்லுது எப்பவுமே காலை உணவை தவிர்த்திடக்கூடாது அதுவும் வளர்கிற குழந்தைங்களுக்கு அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஒரு தத்துவத்தை ஒரு பெரிய ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கின்றார் ஒண்ணு இல்லைங்க நம்ம கிட்டே இருக்கிற ஒரு பெரிய கெட்ட வழக்கம் என்னன்னா வெளிப்படத்தன்மை கிடையாது எதிர்பார்ப்பு அதிகம் எப்படி இருக்கணும் நம்மளே முடிவு பண்ணிருப்போம் தெரியுமா என் ஃப்ரெண்ட் வந்தான் இந்த டாக்டரை பார்க்க போடா வேஸ்ட்டு ஐநூறுரூவா என்ன புஷ்பா டூவே எழுநூத்தம்பது ரூபா கொடுத்து பார்த்துட்டு வரானுடா அந்த டாக்டர் டாக்டரு எம்பிபிஎஸ்ஆஸு என்னமோ படிச்சிருக்காரு அவருக்கு ஃபீஸ் கொடுக்குறதுல பிடிங்கிட்டான்றான் நான் சொன்னேன் ஏன்டான்னு பின்ன என்னடா ஒரு தர்மா மீட்ரு கூட வச்சு பார்க்கலாம் என்ன டாக்டர்டான்டா அப்புறம் நான் கூட நினச்சேன் சரி தர்மா மீட்ரு கூட வச்சு பார்க்காம என்ன டாக்டர் ஆமாம் உனக்கு என்னடா பிரச்சனை அப்படின்னா முட்டி வேலைக்கு போனேன் நான் ஏன்னா முட்டி வேலைக்கு எது கிடையாது வைப்பாங்க அது நம்மளுடைய எதிர்பார்ப்பு அந்த மாதிரி தான் வேற வழியே கிடையாது அதே மாதிரி வெளிப்படைத் தன்மையும் கிடையாது எப்போவுமே பார்த்துருக்கீங்களா சார் நமக்கு எப்பவுமே தன்மை இல்லை போன வருஷத்தை விட இந்த வருஷம் பார்க்கும்போது ஒல்லியாக பாவமாக இருக்கான் நல்லா தெரியுது அவனுக்கு சுகருன்னு கேளுங்களாம் ஒத்துக்க மாட்டான் சார் எதை சுகர் பாடர் டே பார்டர்னாலே இருக்குன்னு அர்த்தம் இப்படி இப்படின் சார் என்னங்க கண்ணில் எதாவது ப்ராப்ளம் ஆ லைட்டாக தெரியாது டே லைட்லேயே தெரியலடா இல்லை அது மாதிரி தான் இந்த குடிக்கிறவங்கள பார்த்து டக்குன்னு சார் குடிப்பீங்களாண்ணா குடிக்கிறேன் இல்லை முஞ்சு போச்சு கேசா போட போகிறான் ஆ பீர் மட்டும் குடிப்பேண்ணா அதே மாதிரி வெஜிடேரியனில் சில பேர் பார்த்துக்கிறீங்களா அப்படியே உங்களுக்கு கொம்பு மொழிச்ச மாதிரி சார் நான் வெஜிடேரியன் இந்த மீன் ஐயோ எல்லாம் மீனெல்லாம் மூட்டை சாப்பிடு வேணும் அது பரவாயில்ல ஆக எந்த நிலையில் ஒரு தாய் சார் ஒன்றும் இல்லைங்க ஒரு தாயுமானவன் எந்த நிலையில் முதலமைச்சர் பண்ணதில் மற்ற மாநில முதல்வர்களும் பின்பற்றுகிறார்கள் என்று சொன்னால் அதுதான் நம்முடைய முதலமைச்சருடைய திட்டம் எனக்கு மனசுக்கு ரொம்ப பிடிச்சது எது தெரியுமா சார் ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒவ்வொரு தலைவரை பிடிக்கும் இப்போ நீங்கள் பஸ்ஸு வந்து லேடிஸ்க்கு ஃப்ரீ அதெல்லாம் எனக்கு அது அதில் ஒரு ஈடு என்னுடைய தனிப்பட்ட எனக்கு அவ்வளோ அந்த ஈடுபாடு இல்லை என்ன தெரியுமா உடல் உறுப்பு தானம் பண்ணுற உடல் உறுப்பு தானம் அதாவது மூல சாவு அடைஞ்சு உடல் உறுப்பு தானம் பண்ணால் இறந்துருவாங்க அந்த இறந்த மனிதனுக்கு அரசு மரியாதையோடு உலகத்திலேயே எந்த தலைவனும் அதை சிந்திக்காத ஒரு இது நம்ம தலைவர் செஞ்சதுக்கு அப்புறம் ஒடிசால ஆரம்பிச்சிருக்கு என்ன சார் நான் தான் சொல்றேன் நம்மளுக்கு எந்த எதிர்பார்ப்பும் கிடையாது எதிர்பார்ப்பு சில வாட்டி ஜாஸ்தியா இருக்கும் ஒரு ரொம்ப வாழ்க்கையில ரொம்ப எதிர்பார்க்க கூடாது சார் நடக்காது அதை ப்ராக்டிக்கலாக யூஸ் பண்ண நம்ம கூட தான் திடீர்னு வீட்டில் நாளைக்கு என்னங்க கல்லில் டிஃபன் பண்ணணும்னு ஆரம்பிப்பாங்க பார்த்துக்கிறீங்களா நம்ம விதியான உட்காந்து இருப்போம் நாளைக்கு என்னங்க டிஃபன் பண்ணுறதுன்னு இந்த நாக்கு சும்மா இருக்குதா பூரி கிழங்கு பண்ணுன்ன அடுத்த நாள் காலில் எழுந்துக்கிறேன் குளிக்கிறேன் கிச்சன்லேருந்து பூரி சுடுற வாசனையும் வரல மசாலா வாசனையும் வரல அப்புறம் சாப்பிட்ற டைனிங் காலுக்கு வர மாடு சாணி போட்ட மாதிரி பொங்கல் அட நினச்ச இதுவே நடக்கலையே என்னது வீடு தேடி மருத்துவம் சார் போன மாசம் ஆரம்பிச்சது சார் மக்களுக்கு வந்து குறைந்த விலையிலே மருத்துவ கடை ஆக வீடு தேடி மருத்துவம் எல்லாமே மனித நேயத்தின் உச்சம் தாய்மானவன் என்கிற ஒரு பெரிய ஒண்ணு இல்லைங்க இன்னொன்று எங்கிட்ட கோடீஸ்வரங்க எப்பவுமே பாருங்க மாற்றுத்திறனாளின்னு அதுக்கு முன்னால் என்ன சொல்லியிருந்தோம் குருட நொண்டி அப்படிதானே ஆனால் டாக்டர் கலைஞர் அவர்கள்தான் அதையெல்லாம் விடுத்து அவர்கள் எல்லாம் மாற்றுத்திறனாளி என்று சொன்னது டாக்டர் கலைஞர் அவர்கள்தான் ஆனால் அந்த மாற்றுத்திறனாளியை கூட அற்புதமான முறையில் என்னென்ன நன்மை பண்ண சார் எவ்வளோ கோடிக்கணக்கில் இருந்தாலும் ஒரு நடக்க முடியாத ஒருத்தர் கடல் அலையிலே கால் பதிக்கும் வகையிலே மரபால் அமைத்து கொடுத்த மனிதனையும் மிக்க ஒரே மாண்பு நம்முடைய நமக்கு இப்போ இப்போ ஐயா அவர்கள் வந்து உறுதிமொழி எடுத்தாங்க இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நாம் பண்ண வேண்டியது அவர் மத்திய அரசு அந்த பிரச்சனையெல்லாம் அவர் பார்த்துக்கிட்டோம் முதலமைச்சர் பார்த்து நம்ம பண்ண வேண்டியது என்ன தெரியுமா நம்முடைய மொழி நம்முடைய இனம் இதை எங்கேயுமே நாம் விட்டு கொடுக்காம இருந்தாலே போதும் ஒவ்வொருத்தரும் நாம் அவருடைய லட்சியத்துக்கு கிட்ட போயிடுவோன்னு அர்த்தம் நமக்கு என்னென்னா இன்னும் விழிப்புணர்வு வரல அதுதான் பிரச்சனை சாதாரண அட்வர்டைஸ்மெண்ட்லேயே நம்மளை ஏமாத்துறானுங்க சார் ஒரு பொண்ணு கலெக்டரு வருது அந்த அந்த கலெக்டரோட தங்கச்சி ஓடி வந்து அக்கா நானும் கலெக்டர் ஆகணும் வந்து உடனே அவங்க அம்மா சொல்கிறாங்க சிந்தால் சோப்பில் குழின்றாங்க கலெக்டர் ஆகிறதுக்கு சிவில் சர்வீஸ் எழுதுன்னு சொல்ல சிந்தால் சோப்பில் குளி போதும்னு அது பரவாயில்ல இன்னொன்று பார்த்துக்கிறீங்களா இந்த பான்ஸுன்னு ஒன்று வரும் ஒரு பொண்ணுங்க ட்ரெயினில் ஏறுது பான்ஸு பான்ஸ் போட்ட பொண்ணு ட்ரெயினில் ஏறுது அந்த பொண்ணோட லவர் நான் பண்ணுறேன் போய் தொலை நீ டாடா கவனிக்கிறான் உடனே அது என்னோட வரமாட்டாயாந்து ஓடு போய் ஏறுவான் டிக்கெட்டே வாங்காமல் நான் முப்பத்தஞ்சு வருஷமாக பான்ஸ் போடுறேன் இதுவரையும் தனியாக தான் போடுறேன் அதில் இன்னொரு பிரச்சனை என்ன தெரியுமா அந்த பவுட்ரு போட்டிங்கன்னா போடுறவங்களுக்கு தெரியும் இந்த பான்ஸை போட்டுட்டு வேரில் வந்தது வச்சிங்களேன் ஒரு வித்தியாசமான நாத்தம் வரும் ஒருத்தம் பக்கத்தில் வரமாட்டான் சில அட்வர்டைஸ் ஆமாங்க நல்லா இன்சூரன்ஸ் எடுத்து தான் பண்ணேன் சார் ஒரே அட்வர்டைஸ்மெண்ட்டு அடுத்த நாள் போய் இன்சூரன்ஸ் எடுத்துட்டேன் பாலிகா பசார் பார்த்துக்குறீங்களா ஒரு அம்மா படத்துக்கு முன்னால் போன மாதம் அக்கா கிட்டே கடை வாங்கி எப்படியோ சமாளிச்சிட்டேன் நீங்கள் மட்டும் ஒரு கோடி ரூபா அப்படின்னு ஒரு படம் வேணுமா சார் அந்த படம் பாருங்களேன் நம்ம மூஞ்சி மாதிரியே இருக்கும் அந்த அம்மாவுக்கு அவர் போனது கூட முக்கியம் இல்லை ஒரு கோடி ரூபாய்க்கு இன்சூரன்ஸ் போடாமல் இருக்கேன்னு அப்படி தான் ஒரு தாயுமான ஒரு மனம் குழந்தைகள் மாணவர்கள் மாணவிகள் சார் ஒரு குடும்பத்தில் மகனுக்கு ஆயிரம் மகளுக்கு ஆயிரம் அம்மாக்கு ஆயிரம் வேற எந்த மாநில அரசாங்கமும் எதிர்பார்க்க முடியாது மருத்துவத்திலே உச்சகட்டத்திலே இருக்கின்றது எடுத்த துறை எல்லா துறையிலுமே சாதனைகள் புரிகின்ற நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு வாழ்த்துக்களை கூறி நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்